எல்லாரும் யூடியூப் சேனலில் அவரை பற்றி அவர் ஒரு ஜாதி படம் ஜாதி படம்னு சொல்லி அவர் எல்லாருமே அது மாதிரி ஒரு முத்திரை குத்திட்டாங்க. படம் ரொம்ப நல்லா இருக்குண்ணா, எல்லாரும் ஃபேமிலியாக பார்க்கலாம். படம் ரொம்ப அருமையாக இருக்குது.
வந்து பார்த்துருக்கீங்களே?
ஆமாண்ணா, நம்ம வந்துட்டு ரஞ்சித் அண்ணா ஃபேன்ஸ் நாங்கள் எல்லாருமே. அவர் படம் நான் கண்டிப்பாக வந்துட்டு பார்த்தேன். ஏன்னா அண்ணன் படத்தில் ஒரு நல்ல ஒரு கருத்து இருக்கும். அவர் வந்து மக்களோட வலியும் மக்களோட கஷ்டத்தையும் மக்கள் கஷ்டப்படுற மக்களோட வலியை பார்த்து அவர் எடுக்கிற ஒரு படம். எல்லாரும் வந்துட்டு அவரை பார்த்தா எல்லாரும் யூடியூப் சேனலில் அவரை பற்றி அவர் ஒரு ஜாதி படம் ஜாதி படம்னு சொல்லி அவர் எல்லாருமே அது மாதிரி ஒரு முத்திரை குத்திட்டாங்க. ஆனால் கஷ்டப்படுற மக்களோட வலியும் வேதனையும் எல்லா படத்துலையுமே ஒரு மையமாக வச்சு தான் அவர் படம் எடுத்திருக்காரு. இந்த படம் ரொம்ப நல்லா இருக்கு நம்ம படம்.
படம் நல்லா தரமாக இருக்குது. இது வரைக்கும் எப்படி சொல்கிறது, இது வரைக்கும் பா.ரஞ்சித் வந்து ஜாதி படம் எடுக்கிறாரு, சாதி படம் எடுக்கிறாருன்னு சொன்னவங்கலாம் செருப்படி கொடுத்துருக்காரு. ஏன்னா இந்த படம் பார்த்தா அந்த மாதிரி எதுவுமே சொல்லவே முடியாது. ஃபஸ்ட் ஹாஃப் பார்க்குற வரைக்கும், ஃபஸ்ட் ஹாஃப் படம் பார்க்குற வரைக்கும் என்னடா இது செல்லூர் ராகம் படம் மாதிரி போகுதுன்னு இருந்தது. அதுக்கப்புறம் செகண்ட் ஹாஃபில் வந்து கடைசியாக தான் வந்தார் விநாயக் மகாதேவன்ற மாதிரி செகண்ட் ஹாஃப் ஃபுல்லாக ரஞ்சித் அண்ணன் படம் தான் இது. எனக்கு செகண்ட் ஹாஃப் ரொம்ப பிடிச்சிருக்கு படம். யார் சொல்கிறது லாங்குவேஜ் புரியலன்னு? இல்லை, நல்லா புரியுது, கிளியராக புரியுது. சில ஃபைட் சீன் வர இடத்துல மட்டும் வாய்ஸ் வந்து கிளியராக புரியல. மற்றபடி படத்தில் பேசுகிற லாங்குவேஜ் எல்லாம் கிளியராக நல்லா நல்லா புரியுது எங்களை. அந்த சவுண்டு வந்து எப்படி சொல்கிறது, ஆதி தமிழர்கள் வந்து அப்போ எப்படி இருந்தாங்க அந்த லாங்குவேஜ் வந்து படத்தில் தத்ரூபமாக எடுத்திருக்காரு. எப்படி சொல்கிறது, ஒரு உண்மை கதையை வந்து இவ்வளோ தத்ரூபமாக எடுக்க முடியும்னா அது அண்ணன் பா ரஞ்சித்தால் மட்டும்தான் முடியும், வேறு யாரையும் எடுக்க முடியாது.
Audio Jungle.